வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகர் பி.எஸ். வீரப்பா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. பி.எஸ். வீரப்பா வஞ்சிக்கோட்டை வாலிபன் படத்தில் பத்மினியும் வைஜெயந்தி மாலாவும் போட்டி நடனமாட தொடங்கும் போது சாபாஷ் சரியான போட்டி என்று ஆர்ப்பாட்டமாக பேசும் வசனம் என்றும் மறக்க முடியாதது. நடிகர் பி.எஸ். வீரப்பாவின் கொடூரமான வில்லன் சிரிப்பு தனி தமிழ் சினிமாவில் பிரசித்தம். வீரப்பாவின் அந்த இருமாப்பு சிரிப்பு எம்ஜிஆர் நடித்த சக்கரவர்த்தி திருமகனில் அரங்கேற்றமாகி தொடர்ந்து பல படங்களில் கம்பீரமான கொக்கரிக்கும் அவரது குரலில் ஒலித்து அது பட உலகில் பெரிய அளவில் ரசிக்கப்பட்டது, பேசப்பட்டது. சமீபத்திய கவுண்டமணி செந்தில் காமெடி இடம்பெற்ற ஒரு படத்தில் கூட செந்தில் ஒரு மாதிரியாக ஆணவமாக சிரிக்க, என்னடா சிரிப்பு இது, பெரிய பி.எஸ். வீரப்பான்னு மனசில் நினப்போ என்று கவுண்டமணி கிண்டல் பண்ணுவார் செந்திலை. அந்த அளவுக்கு வீரப்பாவின் வில்லன் சிரிப்பு மக்கள் மனதில் நிலைத்து நின்றுவிட்டது. அதே போல ஜெமினியின் வஞ்சிக்கோட்டை வாலிபன் திரைப்படத்தில் பத்மினியும் வைஜெயந்தி மாலாவும் போட்டி நடனமாடத் தொடங்கும்போது சபாஷ் சரியான போட்டி என்று வீரப்பாவின் ஆர்ப்பாட்டமான வசனமும் மிகவும் புகழ்பெற்றது. எம்ஜிஆர் நடித்த மகாதேவி திரைப்படத்தில் கதாநாயகி சாவித்ரி மீது மையல் கொண்டு வெறி பிடித்து அலைவார் வீரப்பா. முயற்சி தோல்வியுற்றதும் அந்த கட்டத்தில் அடைந்தால் மகாதேவி, இல்லையேல் மரணதேவி என்று கொக்கரிப்பார். இந்த கொக்கரிப்பும் இன்னமும் யாராலும் மறக்கப்படவில்லை. பி.எஸ். வீரப்பாவின் சொந்த ஊர் கோவை மாவட்டம் காங்கேயம் அருகில் ஒரு சிறு கிராமம். அவரது பாட்டனார் பொள்ளாச்சியில் இருந்து வந்தார். 1911 அக்டோபர் 9ஆம் தேதி பிறந்த பி.எஸ். வீரப்பாவின் தந்தையின் பெயர் சின்னப்பா, தாயார் பெயர் பாப்பா அம்மாள். சிறு வயது முதலாகவே அவருக்கு படிப்பில் ஆர்வமில்லை. மளிகை கடையில் வேலை செய்தார். தொடர்ந்து சொந்தத்தில் ஒரு துணிக்கடையும் வைத்தார். ஆனால் அவை அவருக்கு சரிப்பட்டு வரவில்லை.
சினிமா அவரை ஈர்த்தது. சென்னைக்கு புறப்பட்டு வந்தார். தற்செயலாக கே.பி. சுந்தராம்பாளை சந்தித்தபோது வீரப்பாவின் சினிமா ஆர்வத்தை கண்ட கே.பி. சுந்தராம்பாள் அவரை எல்லிஸ் ஆர். டங்கனிடம் அனுப்பி வைத்தார். சிபாரிசு கடிதத்துடன் டங்கன் இயக்கிய மணிமேகலை திரைப்படத்தில் அப்போது KPS நடித்து கொண்டிருந்தார். இது நடந்தது 1939ஆம் ஆண்டு. ஆக வீரப்பா நடித்த முதல் திரைப்படம் மணிமேகலை. அடுத்து GN Balasubramaniam, Vasundhara Devi நடித்த உதயணன் வாசவதத்தா திரைப்படத்தில் நடித்தார். இதையடுத்து ஜூபிட்டர் பிக்சர்ஸின் ஸ்ரீ முருகன் என்ற திரைப்படத்தில் நடிக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அந்த படத்தில் ஹொன்னப்ப பாகவதர் தான் ஹீரோ. அதில் எம்ஜிஆரும் ஒரு வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தின் மூலம் எம்ஜிஆர் நடித்த பல திரைப்படங்களில் வீரப்பாவும் நடித்தார். அவற்றில் குறிப்பிடத்தக்கது மருதநாட்டு இளவரசி. கதை வசனம் கலைஞர் மு. கருணாநிதி. எம்ஜிஆர் நடித்த நாம் திரைப்படத்திற்கு MGR, P. S. Veerappa, Kalaignar Karunanidhi, A. Kasilingam, MG. Chakrapani பாகவதர்கள். தொடர்ந்து எம்ஜிஆருடன் அலிபாபாவும் 40 திருடர்களும், சக்கரவர்த்தி திருமகன், ஜெனோவா, மன்னாதி மன்னன், மகாகவி, நாடோடி மன்னன், ஆனந்த ஜோதி, மீனவ நண்பன் ஆகிய திரைப்படங்களில் நடித்தார் வீரப்பா. எம்ஜிஆர் சாவித்ரி, PS. வீரப்பா நடித்த மகாதேவி திரைப்படத்தில் மணந்தால் மகாதேவி இல்லையேல் மரணதேவி என்ற கண்ணதாசனின் வசனத்தை வீரப்பா ஆக்ரோஷத்துடன் பேசியது மறக்க முடியாதது. TR Raghunath இயக்கிய விக்ரமாதித்யன் என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆர், PS. வீரப்பா, பத்மினி ஆகியோர் நடித்திருந்தனர். இதில் எம்ஜிஆரின் மனைவி ரத்னமாலா மீது PS. வீரப்பா மையல் கொண்டு அவரை கடத்தி சென்று விடுவார். எம்ஜிஆர் வீரப்பாவுடன் போரிட்டு மனைவியை மீட்டு வருவார். எம்ஜிஆருடன் PS. வீரப்பா பயங்கரமாக போரிட்ட காட்சி குறிப்பிடத்தக்கது. சிவாஜி கணேசனுடன் காவேரி, ஆலயமணி, உலகம் பலவிதம், ஆண்டவன் கட்டளை, இது இரு துருவம், ஆலயமணி போன்ற திரைப்படங்களில் நடித்தார் வீரப்பா. மாடர்ன் தியேட்டர்ஸின் கைதி கண்ணாயிரம் திரைப்படத்தில் RS Manohar, PS Veerappa ஆகியோர் நடித்தனர். சொர்க்கவாசல் சுகமெங்கே ஆகிய திரைப்படங்களில் கே.ஆர். ராமசாமியோடும், ஜெமினி கணேசனுடன் இல்லறமே நல்லறம், ஆசை, பூலோக ரம்பை, வஞ்சிக்கோட்டை வாலிபன், பத்மினி, தெய்வம் ஆகிய படங்களிலும், எஸ். எஸ். ராஜேந்திரனுடன் சிவகங்கை சீமை, பிள்ளை கனியமுது போன்ற திரைப்படங்களிலும், அலாவுதீன் அற்புத விளக்கும் திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், கமலஹாசன், ரஜினிகாந்த் ஆகியோருடன் பி. எஸ். வீரப்பாவும் நடித்திருந்தார். ஜெய்சங்கர், ஜெயலலிதா நடித்த யார் நீ என்ற திரைப்படத்திலும் வீரப்பா நடித்துள்ளார். மற்றும் எம்.கே. தியாகராஜ பாகவதர் தயாரித்து நடித்த ராஜமுக்தி, டி.ஆர். மகாலிங்கம் நடித்த இதய கீதம் மற்றும் பொன் வயல் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்த பி. எஸ். வீரப்பா சொந்தமாக பல படங்களை தயாரித்தார். பிள்ளை கனியமுது, வீரக்கனல், ஆலயமணி, இந்தி ஆண்டவன் கட்டளை, ஆனந்த ஜோதி, ஆத்மி, பொண்ணு மாப்பிள்ளை, இருதுருவம், திசைமாறிய பறவை, மேகத்துக்கும் தாகம் உண்டு, நெஞ்சிலே துணிவிருந்தால், சாட்சி, சபாஷ், வெற்றி, கடமை, நட்பு, மண்ணுக்கேத்த பொண்ணு, மறக்க மாட்டேன் ஆகியவை பி. எஸ். வீரப்பாவும் அவரது குடும்பத்தாரும் தயாரித்த திரைப்படங்கள். இவற்றில் சாட்சி, சபாஷ், வெற்றி ஆகிய படங்களில் விஜயகாந்த் நடித்திருக்கிறார். பொதுவாக வில்லன் நடிகர்கள் என்றால் நிஜ வாழ்க்கையிலும் கெட்டவர்களாகவே இருப்பார்கள் என்று எண்ணத் தோன்றும். ஆனால் அது தவறு. பி. எஸ். வீரப்பா உண்மையிலேயே மிகவும் நல்லவர், ஒழுக்கச் சீலர். கெட்ட பழக்கங்கள் அவரிடம் சிறிதும் கிடையாது. அடக்கமானவர். கடவுள் பக்தி அவருக்கு அதிகம். வீரப்பா எந்த அரசியல் கட்சியிலும் தன்னை ஈடுபடுத்தி கொள்ளவில்லை. ஆனால் தேசிய மனோபாவம் கொண்டவர். வீரப்பாவிற்கு ஒரு மகள், ஒரு மகன். மகன் PSV ஹரிஹரனும் ஒரு தயாரிப்பாளர். பி. எஸ். வீரப்பா எண்ணற்ற திரைப்படங்களில் நடித்திருந்தாலும் அவரது நடிப்பிற்கு முத்திரை பதித்த திரைப்படங்கள் சக்கரவர்த்தி திருமகள், மகாதேவி, வஞ்சிக்கோட்டை வாலிபன் ஆகிய திரைப்படங்கள். பி. எஸ். வீரப்பா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவராகவும் சிறிது காலம் செயல்பட்டு உள்ளார். தமிழக முதல்வராக எம்ஜிஆர் பொறுப்பேற்ற சமயத்தில் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கத்தின் தலைவராக தேர்வாகி தயாரிப்பாளர்களின் பல முக்கியமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக கடுமையாக பாடுபட்டவர் அவர். 1998 செப்டம்பரில் பி. எஸ். வீரப்பா மறைந்தார். நல்ல நடிகரை, நல்ல மனிதரை தமிழ் திரைப்பட உலகம் இழந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.